நூற்றி பதினேழாம் சங்கீதம் இரண்டு வசனங்களே உள்ளது. அதனால் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். நூற்றி பதினேழாம் சங்கீதம். ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லோரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. எல்லாரும் உட்காருவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதங்களிலே சிறிய சங்கீதம், அதிகாரங்களிலே சிறிய அதிகாரம், வேதாகமத்திலே மைய பகுதியான வசனத்தின் மைய பகுதியான ஒரு சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீத புத்தகத்தின் மிக முக்கியமான நோக்கமே தேவனை துதிப்பதுதான். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீத புத்தகத்தை எழுதுகிறதா பாடுகிறதாக பார்த்தீங்க என்றால், எல்லாம் அவரை துதியுங்கள், நான் அவரை துதிப்பேன் அப்படி என்று அந்த துதியே சொல்லிக்கொண்டே வருவார். என்றால் அதுதான் முக்கியமான ஒரு காரியமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் நாம் படைக்கப்பட்டது அவரை துதிப்பதற்காகத்தான். நூற்றி முப்பத்தாறு சங்கீதத்தை பார்ப்பது என்றால் அதில் அந்த சங்கீதம் முழுவதுமே கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லிக்கொண்டே வருவார். அது எதற்காக துதிக்க வேண்டும், யாரெல்லாம் துதிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லிக்கொண்டு வருவதை நீங்கள் பார்த்து பார்க்கலாம். ஏனென்றால் கர்த்தரை துதிப்பது மட்டும்தான் வேலை. கர்த்தர் நம்மை படைத்தது அவரை துதிப்பதற்காகத்தான். இந்த ஜனத்தை எனக்கு ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று அவர் சொல்கிறார். தேவன் சொல்கிறார். அவருடைய நம்பிக்கையான ஒரு வார்த்தை, என்னுடைய துதியை என்னை துதித்து கொண்டே இவர்கள் இருப்பார்கள், அதனால் நான் அவர்களை உருவாக்கி இருக்கிறேன் என்பதாக தேவன் நம்ம நம்மேல் ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார். இந்த சங்கீதத்தை முடிக்கும் போது நூற்றி ஐம்பதாம் சங்கீதத்தில் தாவீது ராஜா முடிக்கும் போது கடைசி வசனத்தை நீங்கள் பாருங்க, என்ன சொல்றாருன்னா, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அல்லேலூயான்னு முடிச்சுவார். மொத்தமும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வருகிறவர் அதற்கு மேலும் சொல்ல முடியாமல் கடைசி வசனமாக சொல்கிறார், சுவாசமுள்ள யாவும், அதாவது உடம்புல உயிர் இருக்கிற எல்லாருமே கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பதாக சொல்லி சங்கீதத்தை முடிக்கிறார்.
வானாதி வானங்களையும் பிரகாசமான நட்சத்திரங்களையும் மகா மச்சங்களையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் முதிர் வயதுள்ளவர்களையும் பிள்ளைகளையும் அவரை துதிக்கும்படி அழைக்கிறார். நீங்கள் வசனங்களை என்ன பார்த்திருப்பீர்கள் என்றால் அப்படி நிறைய வசனங்களை வேதாகமத்தில் நாம் படிக்கலாம். ஏனென்றால் துதிப்பதுதான் கடமை. ரெண்டு நாளாகமத்தில் இருபதாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாவாகிய யோசபாத் கர்த்தரை துதிக்கும்படியாய் ஒரு பாடல் குழுவினரையே உருவாக்கி வைக்கிறார். ஏனென்றால் அந்த பாடல் குழுவினருக்கு வேலை என்னன்னா அவரை துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ஒன்றிலே வாசிப்பேன் என்றால், பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினார். அல்லேலூயா. மொத்தமே எல்லா காரியங்களும் நடக்கிற காரியங்கள் யாவுமே கர்த்தரை துதிப்பதுதான் மேலோங்கி இருக்கிறது. எசேக்கியா ராஜாவை பார்த்தீர்கள், தன்னோடு இருந்த யாவரையும் கர்த்தரை துதிக்க சொல்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பது முப்பதில் வாசித்தீர்கள், பின்பு எசேக்கியா ராஜாவும் பிரபுக்களும் லேவியரை நோக்கி, நீங்கள் தாவீதும் ஞான திருஷ்டிக்காரனாகிய ஆசாப்பும் பாடின வார்த்தைகளினால் கர்த்தரை துதியுங்கள் என்றார்கள். அப்பொழுது மகிழ்ச்சியோடு துதி செய்து தலை குனிந்து பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமத்திலே எல்லா காரியங்களும் அவரை துதிப்பதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி நிறைய வசனங்களை வேதாகமத்தில் நீங்கள் படிக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக இதை எல்லாவற்றையும் அதிகாரபூர்வமாக ஊர்ஜிதப்படுத்தும்படியான ஒரு வசனம், கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று யாரு சங்கீதக்காரன் சொல்கிறது மட்டுமல்ல, ஒரு பெரிய அதிகாரமுள்ள ஒரு வார்த்தை உண்டாகிறது. நீங்கள் வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஐந்திலே வாசிப்போம் என்றால், மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து வருது. பாருங்க, சங்கீதக்காரன் சொல்கிறார் இரண்டாவதாக, ஆனால் சிங்காசனத்திலிருந்தே ஒரு சத்தம் உண்டாகிறது. எப்படி? தேவனை துதிக்கிறது. அப்போ தேவனை துதிக்கிறது தான் முக்கியமான காரியம் என்பதை அதிகாரப்பூர்வமாக ஊர்ஜிதப்படுத்துகிறதான ஒரு வசனம். தேவனுடைய சிங்காசனத்திலிருந்தே அவரை துதியுங்கள் என்று சத்தம் உண்டாகிறது. எதற்காக கர்த்தரை துதிக்க வேண்டும்? அப்படி சொல்லவே முடியாது. நிறைய காரியங்கள் இருக்கிறது. மொத்தத்தில் நாம் உயிரோடு இருப்பதே அவரை துதிக்கலாம். அதிலே எல்லாம் முடிந்து போச்சு. அதுக்கு பிறகு அவர் எனக்கு நன்மை செய்தார், எனக்கு தேவைகளை சந்தித்தார். அதெல்லாம் ரெண்டாவது. உயிரோடு இருந்தால் தானே நன்மைகளும் தேவைகளும் நம்முடைய செலவினங்கள் இதெல்லாம். அந்த உயிரோடு உயிரை கொடுத்தது அவரை துதிப்பதற்காக என்று சொன்னால், நமக்கு தேவைப்பட்ட எல்லா காரியங்களும் நாம் தேவன் தேவன் நமக்கு செய்த எல்லா எல்லா கிருபையான காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவரை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தானியேல் துதிக்கிறார். என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானத்தையும் வல்லமையும் கொடுத்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை துதிப்பேன் என்று சொல்கிறார். அவருக்கு என்ன எதனால் துதிக்கிறார்னா, ராஜாவுடைய அந்த காரியங்களை எல்லாம் வெளிப்படுத்தும்படியாக ஒரு ஞானத்தை கொடுத்தார், அதனால நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே என்று சொல்கிறார். நீங்கள் தானியேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் அதை வாசிக்கலாம். புதிய ஏற்பாட்டு காலத்தில் வருமோ என்றால், மேய்ப்பர்களுக்கு தேவதூதன் ஒரு நற்செய்தியை சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறக்கப் போகிறார் என்று ஒரு ஒரு நற்செய்தியை மேய்ப்பர்களுக்கு சொல்கிறார். சொன்ன உடனே மேய்ப்பர்களும் தங்களுக்கு சொல்லப்பட்டதின்படியே கேட்டு கண்ட எல்லாவற்றிற்காகவும் தேவனை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டு திரும்பி போனார்கள். எந்த ஒரு காரியம் நடந்தாலும் கடைசியில் முடிவு எப்படி இருக்க வேண்டுமா? அவரை துதிப்பதில் இருக்க வேண்டும். மேய்ப்பர்களுக்கு தேவதூதர்கள் வந்து சொன்னார்கள், இயேசு கிறிஸ்து பிறக்கப் போகிறார் என்று சொன்ன உடனே அவர்கள் அதை கண்டு பார்த்து அவரை துதித்துக் கொண்டே போனார்கள். அவர்கள் கேட்ட நற்செய்தியின் மூலமாக அவர்கள் தேவனை துதித்தார்கள். அலங்கார வாசலிலே, எருசலேமின் தேவாலயத்தின் அலங்கார வாசலிலே ஒரு முடவன் உட்கார்ந்திருக்கிறான். அவன் தேவனை துதிக்கிறான். ஏன்? அவன் யோவானையும் பேதுருவையும் நோக்கி எனக்கு பிச்சை போடுங்க ஐயான்னு கேட்கிறான். அப்போ அந்த பிச்சை போடுறது கொண்டு இல்லை, நீ எழும்பி நட என்று சொல்லுகிறான். அப்பொழுது அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடைய கூட தேவாலயத்திற்கு பிரவேசித்தான். அவன் முடவனாக இருந்தவன் நடந்தான், குதித்தான். இருந்தாலும் கடைசியாக அவன் என்ன செய்யறான்? தேவனை துதித்து தேவாலயத்துக்குள்ள போகிறான். எல்லா காரியங்களுமே அவரை துதிப்பதற்காகவே செய்கிறதான காரியங்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்து துதிக்கிறார்கள்.
அவர் அவருடைய துதித்த, அவர்கள் பாடி துதித்தது ஒரு ரொம்ப வல்லமையான ஒரு துதி. அஸ்தி, அதை நீங்கள் வாசித்து பாருங்க, அஸ்திபாரங்கள் அசைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய விடுதலைக்காக பாடி துதித்தார்கள். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலும் சீலாவும் துதித்ததினாலே அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களும் விடுதலை பெற்றுக் கொண்டார்கள். இந்த விடுதலைக்காக அவர்கள் துதித்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய பெரிதான கிருபைக்காக நாம் அவரை துதிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் இன்று வரை நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறார். அவருடைய ரட்சிப்பை பெற்றவர்களாக இருக்கிறோம். அவர் நமக்கு தந்த கிருபையினாலே தான் நாம் இன்று உயிரோடு இருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். மற்ற உலக மக்களையோடு நாம் ஒப்பிடுவதில்லை. நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதில்லை, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் ரெண்டு எட்டிலே படிக்கிறோம். அவரை துதிக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய கிருபைக்காக, நம்முடைய ரட்சிப்புக்காக, கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டதன் காரணத்திற்காக அவரை துதிக்க வேண்டும். அக்கிரமங்களில் மரித்தவர்களாக இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வசனம் சொல்கிறது. கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டதினாலே, நாம் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமாய் இருப்பதினாலே நாம் அவரை துதிக்க வேண்டும். இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுடைய மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் என்பதாக வாசிக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டு நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக இன்று வரை நாம் ஜீவிக்கிறோம் என்றால் அவருடைய கிருபை, அவருடைய கிருபையினாலே அவர் நமக்கு தந்த ரட்சிப்பு. அப்படியானால் நாம் அவரை அவர் கிருபைக்காக துதிக்க வேண்டும். என் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினாலே அழைத்த தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வேறு பிரித்து அழைக்கப்பட்ட காரணமே கிருபையினாலே, அதனாலே அவரை துதிக்க வேண்டும். நாம் வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள். கடைசியாக தேவாதி தேவனாகிய இயேசு மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவர் நம்மில் வாசம் பண்ணுகிறதுனாலே, அவர் கிருபை நிறைந்தவராய் நம்மிலே வாசம் பண்ணுகிறதுனாலே அவரை கண்டிப்பாக துதிக்க வேண்டும்.
நம்முடைய எல்லா செயல்களிலும் எல்லா காரியங்களிலும் போகும்போதும் வரும்போதும் நம்முடைய எல்லா செயல்பாடுகளிலும் அவரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். துதிப்பதினாலே சோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபை பெருகும் போது அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நாம் அவர்களாலே ரட்சிக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நாம் படைக்கப்பட்டு இன்று வரை உயிரோடு இருப்பதே அவர் கிருபைதான். அவருடைய மேலான கிருபைக்காக நாம் அவரை துதி துதிக்க வேண்டும். வானமும் பூமியும் சமுத்திரங்களும் அவைகளை தந்திருக்கிற யாவும் அவரை துதிக்க கடவுள். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களை எல்லோரும் அவரை போற்றுங்கள். கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. அவர் நம்மேல் பாராட்டுகிற கிருபையை நினைத்து தினந்தோறும் அவரை துதிப்போம். துதிப்பதே தேவனுக்கு இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. எல்லா காரியங்களிலும் அவரை துதிப்போம் என்றால் அவரின் கிருபையினாலே நாம் ஸ்திரப்படுவோம். அவரோடு அவரோடு உயிரோடு இருக்கும்படியாய், அவரோடு இசைந்திருக்கும்படியாய், அவருடைய கிருபையிலே நாம் வாழும்படியாய் அவரை துதித்துக் கொண்டே இருப்போம். துதித்ததே என்பதும் ஏற்றதுமாயிருக்கிறது. ஆமென். அல்லேலூயா.
Share it.
Thank you.